YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திராட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். உத்திராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் ஒரு பாதமும் மகர ராசியில் 3 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி சூரியன். ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிறப்பு தசையாகவே வரும். 3 வருஷம் பேலன்ஸ் இருக்க மாதிரியாக இருக்கும். 2.5லேருந்து 3 வருஷம் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசை. ஸோ 13 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 2 தசைகள் போகும். அடுத்து செவ்வாய் தசை ஆரம்பிச்சிடுது. 20 வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசையிலேயே கம்ப்ளீட் ஆகுது. 20 வயசுக்கு அப்புறமா ராகுவோட தசை வருது, 18 வருஷம். ஸோ 20லேருந்து 18 38 வயசு வரைக்கும் ராகுவோட தசை போகுது. அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குரு தசை ஆரம்பிக்கும். குரு தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம், 54 வயசு வரைக்கும் உங்களுக்கு குருவுடைய தசை போய்கிட்டு இருக்கும். அடுத்து இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் பல விஷயங்களை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிறதுல இருந்து ஆரம்பித்த போராட்டம், அதாவது செவ்வாய் தசை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இள வயசுலேயே ஆரம்பிச்சிடுறதுனால ஒரு ஒரு போட்டியாகவே போய்கிட்டு இருக்கும் வாழ்க்கையில். சின்னதாக பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதாவது படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் நிறைய போட்டிகள், பொறாமைகள் இதெல்லாத்தையும் கடந்து கடந்து வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றது நிறையவே இருக்கும். வேலை வந்து பார்த்திங்கன்னா சுயமாக இவங்க முன்னேற்றத்துக்கு வர்றவங்க அப்படின்றது எழுதி கொடுக்கலாம். எப்படின்னு பார்த்திங்கன்னா உத்திராடத்தில் ஒரு குழந்தை இருக்குது வீட்டில் அப்படின்னா அது எப்படியாவது குடும்பத்தை முன்னேறி கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இவங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். எப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் தசை முடிஞ்ச உடனேயே அந்த ராகு தசை ஆரம்பிக்குது இல்லையா, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அதில் போய் உட்காந்துருவாங்க. அப்படின்னா ஒரு வேலை அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிச்சி நமக்கு சூட் ஆகுற மாதிரி வேலையில் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு கடுமையான போட்டி இருந்தாலும் நல்ல உழைப்புக்கு சொந்தக்காரங்க இவங்க. உழைச்சி அதை வந்து நல்ல நுணுக்கமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். சூரியனுக்கு சொந்தமான அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஆளுமை திறன் ஜாஸ்தியாக இருக்கும். கற்றுக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கற்றுக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடுகள் அப்படின்றது ரொம்ப பலமாகவே இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நார்மலாகவே விநாயகர் மேலே ஒரு ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். ஸோ ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆன்மீக ஈடுபாடுகளோடையே போகக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். படிப்புகளில் பலவிதமான தடைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நார்மலாகவே புதனுடைய அமர்வு பொறுத்து நமக்கு வந்து சில தடைகள் வந்துட்டு போகலாம். அஸ்தங்கமாகவோ நீசமாகவோ இருக்கிற பட்சத்தில் தடைகள் வரும். அப்படி இல்லை எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா தடைகள் இல்லாமல் நல்லபடியாக படிச்சுட்டு மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சாலும் தொழில் செஞ்சாலும் வருமானம் அப்படிங்கிறது நல்ல இரட்டிப்பு லாபங்கள் வரத்துக்குண்டான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை செழிப்பாக போகுது அப்படின்றத கண்டிப்பாக ஒத்துக்கத்தான் வேணும். நம்ம கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கீகாரம் ஏற்படுத்தி கொடுக்காது. நம்ம என்னதான் குடும்பத்துக்காக உழைச்சாலும் அதே மாதிரி எதுவுமே நமக்குன்னு பர்சனலாக செலவே பண்ணிக்காமல் மொத்தத்தையும் வீட்டுக்கே செஞ்சாலும் இல்லை உடன் பிறந்தவங்களுக்கு செஞ்சாலும் யாருக்கு நம்ம செஞ்சாலும் பெரிய பேர் அப்படின்றது கிடைக்கிறதே கிடையாது. என்ன காரணத்துக்காக நமக்கு எல்லா விஷயமும் செஞ்சாலும் பேரெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, பரவாயில்ல ஓகே அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க, பாராட்டு அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கான ஒரே ரீசன் நட்சத்திர தோஷம். அதையும் நான் கவர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நபர்கள் வந்து அவங்களோட ஃபேமிலியை எந்த நிலைமையில் இருந்தாலும் அழகாக படிப்படியாக முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய நபர்கள். நல்ல ஆளுமை திறன் இருக்கும். ஃபேமிலியை எப்படியெல்லாம் அழகாக பிளான் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றத திட்டம் தீட்டி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க, சேமிப்புகள் செய்யக்கூடிய நபர்கள். ஆடை ஆபரண சேர்க்கையாக இருக்கட்டும், வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நட்சத்திர தோஷத்தை தான் எடுத்துக்கணும். நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு தோஷம் கொண்டது இந்த உத்திராட நட்சத்திரம். குரு தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே முதல் விஷயம் நம்ம வந்து ஆன்மீகமாக இவ்வளவு இருக்கும், கேட்ட உடனேயே எல்லா விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு, ஆனால் கூட நமக்கு நல்ல பேர் கிடைக்கல. அங்கீகார குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தோஷம் இந்த அங்கீகார குறைபாடுகள் கொடுத்துட்ருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் தோஷமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ராகு தசையில் நல்லபடியாக செட்டில் ஆகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் நல்ல புக்திகள் வர்ற பட்சத்தில் சில பணமெல்லாம் வரும், சில பணம் ஏமாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ராகுவுக்கும் சூரியனுக்கும் பெரிய அளவில் உடன்படிக்கை இல்லை. ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா சூரியனை கிரகணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். இதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சூழ்நிலைகள் வந்து நல்ல மாதிரியாக பாசிட்டிவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து நம்மளுடைய நட்சத்திரநாதனும் திசாநாதனும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற பட்சத்தில் முன்னேற்றம் அப்படின்றது நல்லபடியாக போகும். நிறைய பேர் ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்களையும் லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. இதற்கு கிரக அமைப்புகள் எப்படி இருந்தாலும் கூட அந்தந்த கிரகநாதன் இருக்கு இல்லையா, நமக்கு திசையில் என்ன நாதன் போய்கிட்டு இருக்கோ அதற்குண்டான சில சூட்சமங்களும் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ராகு தசை மட்டும்தான் பணத்தை வந்து இழக்கிறது, அதுக்கப்புறம் சில ஏமாற்றங்கள் பார்க்குறது, அதுக்கப்புறம் கவலைப்படுறது, அழுகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் கொடுக்கறது ராகுவுடைய தசை. ராகு தசை இல்லைன்னா ராகுவுடைய புக்தி. எந்த தசை நடந்தாலும் அந்த ராகு புக்தியிலேயாவது இந்த மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். ராகுவுக்கு கஷ்டப்படுத்தி பார்க்குறது அப்படின்றது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் பண்ண வேண்டியது சுக்கிரனுக்கு உண்டான வழிபாடுகளை அதிகப்படுத்திடணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஹிண்ட்டு. ராகு தொடர்புடைய பிரச்சனைகள் நமக்கு போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு அதிகமாக பண்ணணும். ஸோ லக்ஷ்மி கிட்ட நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும்பொழுது ராகு என்ன பண்ணால் ராகுவுக்கு நட்பான ஒரு கிரகம், அதனால் அதோட பீடிகையை அது தளர்த்திக்கும். இவ்வளவு தான் கான்செப்டே. ஸோ அடுத்து நமக்கு ராகு தசை முடிஞ்சதுக்கப்புறமா குரு தசை ஆரம்பிக்குது இல்லையா, அந்த குரு தசையில தான் வாழ்க்கையில் போனதெல்லாம் திரும்பி வர்றது, லைஃப்பில் நிம்மதியாக உட்காந்து பெருமூச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரக்கூடியது நம்மளுடைய குரு தசையில் தான் வரும். 38க்கு அப்புறமா வரக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தாலே நமக்கு ராகுவுடைய திசை தான் 54 வயசு வரைக்கும் போயிட்டுருக்கும். ஸோ அந்த திசையில் தான் நம்ம நிம்மதியாக உட்கார முடியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு திசை அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரம். இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய நல்ல நட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு மிக ரொம்ப நெருக்கமான நட்புன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். ஸோ இந்த காரணத்தினால் எப்பயுமே ராசிநாதனோ இல்லை நட்சத்திரநாதனோ உடன்படிக்கையாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அந்தந்த திசைகள் நடக்கும் பொழுது நல்ல சுமூகமான சூழ்நிலை அப்படின்றது நிலவும். ஸோ குரு தசையில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு இளவயசுக்காரங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு ராகு தசைலாம் இனிமேல் தான் வரப்போகுது, என்ன செய்யறதுன்னா அதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த திசைகள் புக்திகள்லாம் எப்போ போகுதுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுகள் செய்ய செய்ய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அப்படின்றது நல்லபடியாக போகும். இந்த குரு தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை எப்படி சரிப்படுத்திக்கலாம் அப்படின்பொழுது மஞ்சள் வண்ணம் யூஸ் பண்ணணும். மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்கள். மஞ்சளை குழச்சி நெத்தியில் வச்சுக்கோங்க. அதாவது மஞ்சள் பொடியை போட்டு தண்ணி போட்டு கலந்து அதை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கணும். இந்த பழக்கத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா குரு தோஷம் நிவர்த்தி அடையிறது, அதாவது அங்கீகாரம் கிடைக்கிறது. நம்ம நல்லா படிச்சிருப்போம், நல்லா வேலை பார்த்துட்ருப்போம், ஆனாலும் நமக்கு ஒரு ப்ரமோஷன் வரும்போது நம்ம பேரை மறந்துடுவாங்க. நல்ல நட்பாக தான் பழகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பொசிஷனில் போய் உட்காருவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதிகபட்சமான சங்கடங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த குரு தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மஞ்சளை குழச்சி நெத்தியில் வச்சுக்கோங்க. குரு வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது குரு வழிபாடு. ஆன்மீக குருவோ அப்படின்னா சித்தர்கள் வழிபாடோ தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் கூட வராமல் இருக்கிறதுக்கு சூழ்நிலைகள் நிலவும். கோவிலுக்கு போகும்பொழுது அந்த கர்ப்ப கிரகத்தில் விளக்கேற்றுறதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்கும்பொழுது குருவுக்கு சொந்தமான பொருட்கள் அப்படின்றதுனால இன்னுமே கொஞ்சம் குரு பிரீத்தி அப்படின்றது கிடைக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குருதோஷத்துக்கு பயன்படுத்த வேண்டியது புஷ்பராகம், எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கனக புஷ்பராகம். இந்த கல்லை வாங்கி நீங்கள் மோதிரமாகவோ இல்லை பெண்டன்ட்டாகவோ போட்டுக்கோங்க. இல்லை என்னால் இதெல்லாம் வாங்க முடியல, இதெல்லாம் ஆப்ஷனல் தான், பண்ணால் நல்லது, பண்ணலைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு மஞ்சள் கலரில் ஒரு கயிறை கட்டிக்கிட்டாலே போதுமானது. மஞ்சள் கலரில் கிளாத் ஏதாவது வாங்கி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்களோட வாலெட்டில், பேண்ட் பாக்கெட்டில், பர்ஸ்லலாம் வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த கலரை பார்த்துக்கிட்டே இருக்கிறது பல நன்மைகளை கொடுக்கும். இது எல்லாத்தையும் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய என்ன பெனிஃபிட் கிடைச்சிது அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ பண்ணி பாருங்கள், பல நன்மைகள் வர்றதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். வழிபாடுகள் என்ன வழிபாடு தொடர்ந்து பண்ணால் நமக்கு பல விதமான நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் எல்லாமே நான் தாரா பலன்கள்லேருந்து தான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், காமதேனு வழிபாடு பண்ணுங்கள். இதை ஃபோட்டோவாக வீட்டில் வச்சுட்டு கூட ஜஸ்ட்டு நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாலே போதுமானது. பெருமாள் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றது பலவிதமான நல்ல மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கும். ஃபினான்ஷியலாக உங்களை கொஞ்சம் நல்ல க்ரோத்தாக பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உருவாகும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திராட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.